14வது உலகத்தமிழ் மாநாட்டை 2026ஆம் ஆண்டு தை மாதம் கிளிநொச்சியில் நடாத்த ஆலோசனை. உலகத்தமிழ் பண்பாட்டு பேரவையின் நிர்வாக கலந்துரையாடல் கிளிநொச்சியில் நேற்று நடைபெற்றது. 14வது உலகத்தமிழ் மாநாட்டை 2026ஆம் ஆண்டு தை மாதம் கிளிநொச்சியில் நடாத்த இதன்போது ஆலோசனை முன்வைக்கப்பட்டது. உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் இலங்கை கிளையின் தலைவர் அருணாச்சலம் சத்தியானந்தன் இந்த தீர்மானம் தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
இன்று உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய அகில உலக தலைமையகமும் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய இலங்கை கிளையும் இணைந்து ஒரு சிறப்பு பேரவை கூட்டம் ஒன்றை கிளிநொச்சி மத்திய கல்லூரியிலே நடாத்தியிருந்தது. இந்த கூட்டத்திலே பெருவாரியான விடயங்கள் மிக ஆழமாக உரையாடப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த அடிப்படையில் அந்த தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஒரு நிகழ்வு இலங்கை கிளையினை, உலக பண்பாட்டு இயக்கத்தினுடைய இலங்கை கிளையினை மேலும் வலுவாக்குவதற்கான செயற்திட்டங்கள் குறித்து விரிவாக இந்த பேரவை கூட்டத்திலே ஆராயப்பட்டது. பொதுச்சபை மற்றும் செயற்குழு என்பவற்றை விரிவுபடுத்துவதும், உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய தூர நோக்கு லட்சிய நோக்குக்கு அமைவாக உலக பண்பாட்டு இயக்கத்தினுடைய வேலை திட்டங்களை செயற்திட்டங்களை விரிவாக்குவது தொடர்பாக இன்றைய பேரவை கூட்டத்திலே விரிவாக ஆராயப்பட்டது. சில தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. அந்த அடிப்படையில் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய 52வது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டும் 14வது உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய மகாநாட்டையும் வருகின்ற 2026ஆம் ஆண்டு தை மாதம் அளவில் கிளிநொச்சியில் நடாத்துவது பற்றி இன்றைய பேரவை கூட்டத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்டது, விரிவாக ஆராயப்பட்டது. 2017ஆம் ஆண்டு உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய 13வது மகாநாடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடன் இணைந்து உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கமும் அகில தலைமையகம் இணைந்து மிக சிறப்பாக நடாத்தி இருந்தது பற்றி நீங்கள் அறிந்ததே. அந்த வகையில் இந்த முறையும் 2026ஆம் ஆண்டு தமிழர் பிரதேசங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களோடு இணைந்து பரந்துபட்ட அளவில் இந்த மகாநாட்டை நடாத்துவது பற்றி இன்றைய பேரவை கூட்டத்திலே விரிவாக பிரஸ்தாபிக்கப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த அடிப்படையில் 2016ஆம் ஆண்டு நடாத்தப்பட இருக்கின்ற 14வது உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய மகாநாட்டினுடைய தலைவராக இலங்கை கிளையினுடைய துணைத் தலைவர் தேயண்ணா செந்தில் வேலவர் அவர்கள் மகாநாட்டு தலைவராக முன்மொழியப்பட்டிருக்கிறார். 2016ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற 2026ஆம் ஆண்டு 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற மகாநாட்டினுடைய செயலாளராக இலங்கை கிளையினுடைய செயலாளர் பிரசாந்தன் அவர்களும், பொருளாளராக கேசவானந்த மூர்த்தி அவர்களும், கலை பண்பாட்டு கழகத்தினுடைய தலைவராக அருணாசலம் சத்தியானந்தன் அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு இந்த பேரவை கூட்டத்திலே உலகத் தமிழர்களுக்கான ஒரு நடுவனகம் ஒன்றை கிளிநொச்சி மண்ணில் அமைப்பது குறித்தும் அது பற்றிய திட்ட வரைவை தயாரிப்பது பற்றியும் பிரஸ்தாபிக்கப்பட்டது. தமிழர்களுக்கான மொழி பண்பாட்டை வளர்க்கின்ற நோக்கில் உலகத் தமிழருக்கான நடுவனகம் அமையப்பெறுவது பற்றி ஆராயப்பட்டது. நீண்ட புலப்பெயர்வுக்கு மத்தியில் தமிழ் மக்கள் நீண்ட காலமாக நாடு முழுவதும் உலகம் முழுவதும் பரந்து வாழ்கிறார்கள். அந்த நாடுகளில் மொழி, பண்பாடு, கலை, வரலாறு என்பவற்றை அடுத்த சந்ததிக்கு, இளைய சந்ததிக்கு கையளிக்கிறது தொடர்பாக ஒரு கற்க நெறியொன்றை இலங்கையில் இருக்கிற தமிழ் பல்கலைக்கழகங்களோடு இணைந்து நடாத்த முடியுமா, அது பற்றிய திட்ட வரைவு பற்றி ஆராய்வு பற்றியும் இந்த கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டது.